நான் ஆராதிப்பேன். ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன்.
பாடுவது என் வாழ்வின் இன்பமையா, உன்னருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா.
இந்த அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதர் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாக்கும். மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
இறை இயேசுவில் அன்புக்கினிய இயேசுவின் அன்பு பிள்ளைகளே, இதோ அருமையான மாலை வேளையிலே நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்முடைய மத்தியிலே வாசம் செய்வதற்காக வானின்று இறங்கி வந்த உண்மையான உணவாக நம் மத்தியிலே வீற்றிருக்கின்றார். விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நாம் என்றென்றும் இவரை நாம் துதித்து, ஆராதித்து, வணங்கிட நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனெனில் அவர் இரக்கம் உள்ளவர், அன்பு மிகுந்தவர். நம்முடைய ஒற்றுமைக்காக, நம்முடைய மகிழ்ச்சிக்காக, நம்முடைய வளர்ச்சிக்காக, நம்முடைய எழுச்சிக்காக அவர் வீழ்ந்திருக்கின்றார். இதோ இந்த அருமையான மாலை வேளையிலே நம்மளோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்துவை ஒரு மனதோடு, ஒரே உள்ளம் கொண்ட ஒரு பிள்ளைகளாக எந்த ஒரு இடையூறுக்கும் எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஆளாகாமல் நாம் அவரோடு பயணிக்க நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். கலைமான் நீரோடையை தேடி ஓடுவது போல நாமும் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஓடி நாம் நாடி வர வேண்டும். இறை இயேசுவில் அன்பிற்கினியவர்களே, என்றும் நாம் அவருடைய பிள்ளைகள் தான். நாம் நம்முடைய புகழ்ச்சி அவருக்கு தேவை அற்று. ஏனென்றால் அவர் என்றும் அவர் புகழ்ச்சியோடு மாட்சிமிகு மன்னராக வீற்றிருக்கின்றார். எனவே நாம் எப்போது நம்மை தாழ்த்திக் கொள்கின்றோமோ நிச்சயமாக அவர் நம்மை உயர்த்துவார். எனவே நம்முடைய குடும்பத்திற்காக, நம்முடைய ஊருக்காக, நம்முடைய ஒவ்வொருவரின் தனிப்பட்ட தேவைகளுக்காக இந்த தருணத்திலே நாம் உருக்கமாக மன்றாடுவோம். இறைவன் நிச்சயமாக நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும். நம்பிக்கையோடு உருக்கமாக இந்த தருணத்திலே நாம் ஜெபிப்போம். ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம் மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க எங்களுக்கு அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.